தமிழ்நாட்டின் மிக பழமையான நாகரிக நகரங்களில் ஒன்றான நம்ம மலைக்கோட்டை கொண்ட திருச்சிராப்பள்ளிக்கு சென்னையின் நம்பர் ஒன் பிளாட் ப்ரொமோட்டர்ஸான நம்ம விஷன் ப்ராப்பர்ட்டிஸ் வந்திருக்காங்க. ஒரு நகரத்தின் வளர்ச்சியோடு சேர்ந்து அங்கு வாழும் மக்களின் வாழ்க்கை தரமும் உயரும். வாழ்க்கை தரம் உயர அங்கு மேலும் மக்கள் கூட்டம் பெருகும். இதை நேரடியாகவும் மறைமுகமாகவும் அந்த ஊரின் வளர்ச்சியை மேலும் உயர்த்தும். இதை நிரூபிப்பதை போலதான் நம்ம திருச்சி நகரம் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து வருவதை நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருச்சி திண்டுக்கல் நெடுஞ்சாலையை சுற்றி இருக்கிற பகுதியை இன்னைக்கு the fastest developing industrial and educational காரிடார்னு சொல்றாங்க. திருச்சி டு திண்டுக்கல் ஹைவே பகுதிகளோட அடி தொழிற்சாலை வளர்ச்சியின் காரணமாக நம்ம தமிழ்நாடு அரசு மணப்பாறையில சுமார் ஆயிரத்தி நூறு ஏக்கர்ல ஒரு சிப்காட் இண்டஸ்ட்ரியல் பார்க் அமைச்சிருக்காங்க. இந்த திருச்சி டு திண்டுக்கல் போகக்கூடிய என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் ஹைவேல இருந்து நம்ம ராக்ஃபோர்ட் அவென்யூ பிளாட்ஸுக்கு வெறும் பதினைந்து நிமிடங்கள்ல போயிடலாம். சென்னையில நல்ல டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு வருஷத்துக்கு ஐநூறுக்கும் அதிகமான பிளாட்ஸும் ஒரே நாள்ல சுமார் ஐம்பது பிளாட்ஸ் பத்திரம் பண்ணிருக்காங்க. இது சாதாரண விஷயம் இல்ல. சரியான நிலத்தை நியாயமான முறையில விற்று சென்னையின் நம்பர் ஒன் பிளாட் ப்ரொமோட்டர்ஸா வளர்ந்த கம்பெனி தான் நம்ம விஷன் ப்ராப்பர்ட்டிஸ். இவ்வளவு பெரிய சாதனைய ஒரு ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர் பண்றாங்கன்னா அதுக்கு காரணமா என்ன இருக்க முடியும்? நல்ல டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய இடங்களை பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து நடத்துற மக்களின் பட்ஜெட்டுக்கு ஏற்ப மார்க்கெட்லயே நியாயமான விலையில எந்த வில்லங்கமும் இல்லாம கொடுப்பதுதான். இப்படி வாடிக்கையாளர்களின் மன நிறைவையும் அவங்க வாங்கக்கூடிய மதிப்பையும் அதுல இருந்து வரப்போற பெரிய ரிட்டர்ன்ஸையும் மனசுல வச்சு நம்ம விஷன் ப்ராப்பர்ட்டிஸ் இப்ப நம்ம திருச்சியில ஒரு பிளாட் அறிமுகப்படுத்திருக்காங்க. திருச்சி டு திண்டுக்கல் போகக்கூடிய ஹைவேல அமைந்திருக்கும் கேர் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல இருந்து வெறும் பதினைந்து நிமிட தூரத்துல இருக்கிற ஆர்டி மலை எனப்படும் ராஜா ஆண்டார் திருமலையில தான் நம்ம விஷன் ப்ராப்பர்ட்டிஸ் ராக்ஃபோர்ட் அவென்யூ பிளாட்ஸ அறிமுகப்படுத்துறாங்க. சிட்டிக்கு மிக அருகாமையில ஃபாஸ்டஸ்ட் டெவலப்பிங் ஏரியாவுல டிடிசிபி அப்ரூவலோட ஒரு பிளாட் வாங்கணுமா? நடுத்தர மக்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ப திருச்சியில் மிக குறைவான விலைக்கு சாமானியனும் சொந்த இடம் வாங்க ஏதுவாக மார்க்கெட் காம்படிட்டர்ஸ் கொடுக்க முடியாத ஒரு விலைக்கு நம்ம விஷன் ப்ராப்பர்ட்டிஸ் ராக்ஃபோர்ட் அவென்யூல பிளாட்ஸ் கொடுக்கறாங்க. விஷன் ப்ராப்பர்ட்டிஸின் ராக்ஃபோர்ட் அவென்யூ ஒரு அழகான இயற்கை சூழல்ல அமைஞ்சிருக்கு. தமிழக அரசின் மிகப்பெரிய நதி இணைப்பு ப்ராஜெக்டான காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் ராக்ஃபோர்ட் அவென்யூவிலிருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் ரேடியஸில் அமைந்திருக்கிறதுனால நிலத்தடி நீருக்கு ஒரு பஞ்சமும் இல்ல. பிளாட்டுக்குள்ள முப்பது ஃபீட் பிளாக் டாப் ரோட் வசதியும் இருக்கு. பொதுவா கோவில் இல்லாத ஊர்ல வாழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காலப்போக்குல அது மாதிரி பள்ளி கல்லூரி இல்லாத இடம் வாழ தகுதியற்றதுன்னு சொன்னாங்க. நம்ம ராக்ஃபோர்ட் அவென்யூ சுத்தி சிறப்புமிக்க கோவில்களும் இருக்கு. J J engineering college, Tamil Nadu national law college உட்பட சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளும், S P C public school, Victory Vikas international school போன்ற இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட பள்ளிகளும், S J S T hospital, Inamkulathur general hospital போன்ற சிறந்த மருத்துவமனைகளும் இருக்கு. வெறும் பத்து வருடத்துல உங்க முதலீடும் நிலத்தின் மதிப்பும் பல மடங்கா உயருங்கிறதுனால சந்தேகமே வேண்டாம். நடுத்தர மக்களின் சொந்த நிலம் இனி கனவா மட்டும் இருக்க போறதில்ல.
நம்ம விஷன் ப்ராப்பர்ட்டிஸோட ராக்ஃபோர்ட் அவென்யூ இப்ப திருச்சியிலும். வில்லங்கம் இல்லாத செழிப்பான ராசியான இடத்த மார்க்கெட்லயே நியாயமான விலைக்கு கொடுக்கறது நம்ம விஷன் ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும்தான். இது வெறும் விளம்பரத்துக்காக சொல்லல, இதுதான் நம்ம விஷன் ப்ராப்பர்ட்டிஸோட லட்சியமே. நிலம் வெறும் உடைமை மட்டும் இல்ல, அது நம்மளோட உணர்வும் தானே. நல்லா புரிஞ்சவங்க நம்ம Vision Properties. Rockfort Avenue by Vision Properties.